வணக்கம்ங்க. சோஷியல் மீடியாவில் இப்போ ஒரு 4 நாளாக நம்ம ஒரு விஷயத்தை பார்த்துட்ருப்போம். அந்த விஷயம் பார்த்ததுக்கப்புறம் மனசுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கோம். கொஞ்சம் நெஞ்ச பாதிப்பு கிடையாதுங்க. இந்த காலத்துலேயும் இப்படி நடந்துட்டு இருக்கா? நம்ம எந்த நூற்றாண்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? என்னைக்கோ எங்கேயோ எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இப்பயும் நடந்துகிட்டு இருக்கா? இந்த காலத்துலேயும் நடக்கக்கூடிய விஷயமா இது? சாமானிய மக்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது, கோடீஸ்வர மக்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே இல்லையா? இது எந்த காலத்துலேயும் எப்பயுமே யாருக்குமே எங்கேயோ ஒரு இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்ற விஷயம் இன்னைக்கு எல்லாருடைய மனசுலையும் ஒரு பெரிய பாதிப்பை உண்டாயிருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு 4 நாளாக நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம், rithanya அந்த பிள்ளை தற்கொலை பண்ணி தன்னுடைய உயிரை விட்டிருக்கான். என்ன காரணத்துக்காக தன்னுடைய உயிரை விட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 விஷயம். ஒன்று, வரதட்சணை கொடுமை. 2, செக்ஸ் டார்ச்சர். கொஞ்சம் நஞ்ச டார்ச்சர் கிடையாதாங்க, அந்த பிள்ளைக்கு அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்கிறான் அவங்களுடைய கணவன். கல்யாணம் ஆகி 78 நாள் தான் ஆச்சு அப்படின்றாங்க. கல்யாணம் ஆன ஒரு 15 நாள் ஓரளவுக்கு நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் 20 நாள் அவங்களுடைய பிறந்த வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பண்ணி அந்த கல்யாணம் முடிச்சுட்டு போன மாமியார், மாமனார், கணவன் வந்து மன்னிப்பு கேட்டு, பெற்றவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு, இனிமேல் உங்கள் பிள்ளைய நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஷியூராக சொல்லி அதுக்கப்புறம் பிள்ளையை கூப்பிட்டு போயிருக்காங்க. இது எல்லாம் அந்த பிள்ளையுடைய பெற்றவங்க அப்பா அம்மா சில சேனலில் பேட்டியாக கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கிறாங்கங்க, அவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கிறாங்க. அந்த அம்மா கதறுது. அவங்க கதறலை பார்க்கும்போது மனசு நம்மளுக்கு பொறுக்கலை, நம்மளுக்கு மனசு கணக்குது. அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, பிள்ளையோடைய இறந்த பிள்ளையோடைய அம்மா சொல்கிறாங்க, நம்மளால் வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு அவளுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க உடல் ரீதியாக. மன ரீதியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவுன் நீங்கள் இவ்வளோ தான் போட்டிருக்கிறீங்க, பவுன் இன்னும் மீதி கொண்டு வா, 500 பவுன் கேட்டிருக்கிறாங்க. இவங்க 300 பவுன் போடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் 150 பவுன் முன்னாடியே கொடுத்துருக்குறாங்க. பாக்கி 150 பவுன் வந்துட்டு கொடுக்கலாம் இல்லம்மா இருக்குது, பிள்ளை எப்படி நடத்துகிறாங்க பார்த்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. கார் வந்து 70-75 லட்சத்துக்கு கார் கேட்டாங்களா, இந்த கார் தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. அந்த காரையும் கொடுத்துருக்குறாங்க.
அப்புறம் பிஸ்னஸ்க்கு எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ்க்கு பணம் கொடுங்கன்னு அந்த மாப்பிள்ளை கேட்டுருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் பிள்ளையை வந்து நல்லபடியாக வாழட்டும், ஒரு 6 மாதம் போகட்டும், நம்ம அதுவும் ஏற்பாடு பண்ணலாம். ஏன்னா ஒரே பிள்ளை அந்த பையன், மாப்பிள்ளை ஒரே பிள்ளையா, நம்ம அந்த பிள்ளைக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறோம், நம்ம பிள்ளைக்கு தானே செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தில் இந்த பெண்ணுடைய அப்பா அம்மாவை இருந்திருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியலங்க. ஆனால் இந்த 2 டார்ச்சர், வரதட்சணை, செக்ஸ், இந்த 2 டார்ச்சர் காரணமாக அந்த பிள்ளை வந்து தன்னுடைய உயிரை விட்டுருக்கிறான். இது எல்லாமே நம்ம வந்துட்டு ஏன், என்ன, எதுக்கு, எப்படின்னு சொல்லிட்டு எல்லா சேனல்லையும் போட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். எனக்குள்ள மனசுக்கு ஒரு பெரிய ஆதங்கம், பெரிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்கொலை எதுக்கும் நிரந்தர தீர்வு கிடையாது, ஏன் இது புரிய மாட்டேங்குது? இந்த ஒரு கேள்வி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பாக இருக்குது. அந்த பிள்ளை ரொம்ப ரொம்ப தைரியமான பிள்ளையாக இருக்கிறாங்க. அவங்க அப்பா சொல்கிறாரு, ஒரு சேனலில் பேட்டியில் சொல்கிறாரு, என் பிள்ளைய நான் வந்து கோழையாக வளர்க்கல, என் பிள்ளை வந்துட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கிறா, அவள் ஒரு 30 பேரை வந்துட்டு நிர்வாகம் பண்ணி வேலை பார்த்துருக்கிறா, தன் காலை நின்று இருக்கிறா, சுயமாகவும் வேலை பார்த்துருக்குறா, சம்பாதிச்சிருக்கிறா. அவ்வளோ ஒரு போல்டான பெண்ணு தற்கொலை அப்படின்ற விஷயத்துக்கு ஏன் தள்ளப்படுறா? அப்போ மனசில் என்ன இருக்குது அந்த பிள்ளைங்களுக்கு? பிறந்ததுலேருந்து படிப்பு படிப்புன்னு போகிறோம், அதுக்கப்புறம் வேலை, அதுக்கப்புறம் வாழ்க்கை. படித்தா வேலைக்கு போனால் வாழ்க்கைக்கு உள்ளே போனால், ஆனால் இப்போ உயிர் இல்லை. அப்போது அவள் படித்த படிப்பு அவளை காப்பாற்றலை, அவள் பார்த்த வேலை அவளை காப்பாற்றலை, அவள் வாழ்க்கை அவளை காப்பாற்றலை. அப்போ ஒரு மனுஷனுக்கு அந்த படிப்பு, வேலை, வாழ்க்கை மூணுமே நல்லா கிடைச்சும் வாழ்க்கை வந்துட்டு அவளுக்கு வந்துட்டு வழி நடத்தலை, வழி கொடுக்கல அப்படின்னா அங்கே என்ன தவறு நடந்திருக்கு? அப்போது பார்க்க போனால் அந்த அளவுக்கு மனசு பக்குவப்படலை. அப்போது படிப்பு, வேலை, வாழ்க்கை இது மூணுமே ஒருத்தவங்களுக்கு அந்த பக்குவத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கொடுக்கலையே. அவ தற்கொலை பண்ணுற அளவுக்கு அவளுடைய மனது போயிருக்குது. அப்போ எவ்வளோ துணிச்சலான ஒரு தைரியமான முடிவு. தன்னுடைய உயிரை மாற்றிக்கிறது அப்படின்றது சாதாரணப்பட்ட விஷயம் கிடையவே கிடையாதுங்க. சாதாரண விஷயமே கிடையாது. ரொம்ப ரொம்ப தைரியம், துணிச்சல் வந்தாதான் நம்ம அந்த ஒரு முடிவுக்கு நம்ம எல்லைக்கு போக முடியும். போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லைக்கு போகிறோம்னா அதுக்கு பெரிய கட்ஸ் வேணுங்க. எல்லாம் பண்ணிடலாம், இது பண்ணுறதுக்கு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சல் ஏன் வாழறதுக்கு இல்லை? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நல்லா படித்த பொண்ணு இந்த அனிதா, நீட் எல்லாருக்கும் தெரியும், அதெல்லாம் அவ சூசைட் பண்ணான். படித்த பொண்ணு ஏன் இந்த படிப்பு இல்லைன்னா வேற வேலைக்கு போ, இதுதான் வேணும்னு ஏன் இருந்து உயிரை போக்கிக்கிறீங்க? இருந்து அதில் இன்னும் கடந்து வா, அதில் படித்து இன்னும் மறுபடியும் பண்ணு. உயிரை போக்கிக்கிற அளவுக்கு என்னங்க அப்படி வேலை படிப்பு அந்த பிள்ளைக்கு? இந்த பிள்ளைக்கு டார்ச்சர் பண்ணுறானா போடா டேஷ்ன்னு சொல்லிட்டு வெளியே வா.
இந்த பொண்ணு பண்ண தப்பு என்ன தெரியுங்களா? எனக்கு நான் இங்கே பார்த்த வரைக்கும் அவங்க அப்பா கிட்ட அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க இப்படி பண்ணுறாங்க பிரச்சனை அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அப்பா அம்மா எவ்வளோ சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா சொன்ன ஒரு வார்த்தை அவங்க அப்பாவே அதை சொல்லி புலம்புறாரு, அனுசரித்து போம்மா, குடும்பம்னா அப்படி தான் இருக்கும், நீ தான் அந்த பொண்ணுக்கு ஒரே பையன், நீ தான் அந்த குடும்பத்தை தலை தூக்கி நிறுத்தணும், நீ தாம்மா அங்கே எல்லாமே, போக போக உன் மேலே பாசம் அனுசரணை வருமா, அவங்களும் உன்னை புரிஞ்சுக்குவாங்கம்மா, நீ பார்த்து இருந்துக்கிடா தங்கம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அப்பா சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் வேத வாக்காக எடுத்துக்கிட்டு, சரி நம்மளே முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ரன் பண்ணிக்கலாம், நம்ம லைஃப்பை நம்ம வந்து நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு மேலே அவளே வந்து மெயின்டைன் பண்ணியிருந்துருக்கிறான். கல்யாணம் ஆகி 78 நாள் தான் ஆச்சுன்றாங்க. ஃபஸ்ட்டு 15 நாளில் ஓரளவுக்கு நல்லா இருந்தாங்க. அடுத்தது வீட்டுக்கு வந்திருக்கா, 20 நாள் இருந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு குடும்பமே வந்துட்டு மாமியார் குடும்பம் வந்து பெண் பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டு மன்னிப்பு கேட்டு, சம்மந்தி இந்த மாதிரி இனிமேல் நடக்காது, எங்கள் பிள்ளை மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் பிள்ளைக்கு அறிவுரை சொல்லிட்டோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு மன்னிப்புலாம் கேட்டு பிள்ளையை கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்க அப்பாவை 2 நாள் இருக்க வச்சு மறுபடியும் அனுப்பிச்சிருக்கிறாங்க. போய் ஒரு வாரம் 10 நாள் கூட இல்லை, மறுபடியும் அகைன் அகைன் அதே போல் 78 நாளுக்குள்ளேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் ஓடிட்டு இருக்கு. இந்த பிள்ளை எவ்வளோ தான் தாங்குவா? எனக்கு என்ன பெரிய ஒரு கேள்வி அப்படின்னா, பெண் பிள்ளைகள் குடும்பம் பண்ணுற இடத்துலேருந்து வந்துட்டாங்கன்னா அங்கே பிரச்சனை அப்படின்னா பெற்றவங்க கிட்ட தானே சொல்ல முடியும். அப்போ பெற்றவங்க நீ போ, 2 நாள் நல்லா சாப்பாடு போட்டுட்டு நல்லா இஷ்டத்துக்கும் என்ன பொருளாக வாங்கி கொடுத்துட்டு நீ போ, அங்கே தான் வாழணும் அப்படின்னு ஏன் நீங்கள் தள்ளுறீங்க? அப்படி பண்ணாதீங்க. வந்தாளா உக்கார வச்சு அவளை ஃப்ரீயாக விடுங்க. 2 ஒரு நாள் கழித்து அவகிட்ட நிதானமாக கேளுங்க. தப்பு இல்லை உங்கள் பொண்ணே பொய் சொல்லட்டும், உங்கள் பொண்ணு பக்கமே தப்பு இருக்கட்டும், நிதானமாக கேளுங்க. அக்கம் பக்கம் குடும்பம் கௌரவம் என்ன நடிச்சிடுவாங்க, அவங்க என்ன பேசிடுவாங்க, இவங்க என்ன பேசிடுவாங்க, பேசுகிறவங்க பேசிட்டு போட்டுமேங்க. இன்னைக்கு அவங்களாம் உங்கள் பிள்ளைய கொண்டாந்து கொடுக்க மாட்டாங்க. அவங்களாம் துக்கம் விசாரிப்பாங்க, கூட இருப்பாங்க, ஒரு நாள் 2 நாள் இருப்பாங்க, ஒரு 3 மாதம் இருப்பாங்க. அடுத்தது பெற்றவங்களுக்கு தானே அந்த வலி இருக்கும். உயிர் போகிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. போகிறவங்க போயிடுவாங்க. ஆனால் அவங்கள சார்ந்தவங்க நம்ம இருக்கிறோம் பார்த்தீங்களா, நம்மளுடைய வாழ்நாளுக்கும் அது ஒரு பெரிய ரணம். உயிர் போகிறது அப்படின்றது நோயில் போகலாம், வயோதிகத்தில் போகலாம், எதிர்பாராத விபத்தில் போகலாம். ஆனால் வயசு வித்தியாசம் இல்லாமல் நம்ம கண்ணெதிரிலே நம்மளுடைய உயிரான உயிர் போயிடுது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்மளுடைய வலி அந்த வாழ்நாள் ஃபுல்லும் இருக்கும். நம்மளால் நல்லா சிரிக்க முடியாது, நல்லா சாப்பிட முடியாது, நல்லா தூங்க முடியாது. உள்ளுக்குள்ளே போட்டு குடஞ்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பிள்ளை லவ் மேரேஜ் கூட கிடையாது, அரேஞ்சு மேரேஜ். அவங்க வீட்டிலேயே வந்து பார்த்து கல்யாண தரகர் மூலயமா வந்த அலைன்ஸ் தான் இது அப்படின்றாங்க. பார்த்து பேசி எல்லாம் 2 உறவுகளும் சேர்ந்து, 2 குடும்ப உறவுகளும் சேர்ந்து நடத்தி வச்ச கல்யாணம் தான். லவ் மேரேஜாக இருந்தால் கூட ஓரளவுக்கு அந்த பெற்றவங்களுக்கு எங்கேயோ ஒரு காலப்போக்கில் ஒரு மனசுக்கு ஒரு சின்ன ஒரு ஓரத்தில் அவளாக பார்த்த வாழ்க்கை தானே அப்படின்னு ஒரு சின்ன ஒரு எண்ணம் தோணும். அந்த எண்ணத்துக்கு கூட இங்கே வழி கிடையாது. ஏன்னா இவங்களா பார்த்து தான் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த இறந்த பெண்ணுடைய தாய் அவங்களுடைய சடலம் வரும்போது அடித்து அழுகுறாங்க.
என் தங்கமே எனக்கு தண்டனை கொடுத்துட்டு போயிட்டியா, எனக்கு தண்டனை ஏன் கொடுத்த அப்படின்னு அந்த அம்மா அழுகுறாங்க. அந்த அப்பாவுக்கு பேட்டிலலாம் பேசுகிறாரு, அவருக்கு அழுக கூட வரலை, அவருடைய எமோஷ்னலை புலம்புறாரு. அந்த அம்மா அவ்வளோ அழுகுறாங்க. கஷ்டமாக இருக்குதுங்க. இந்த பிள்ளை அவ்வளோ ஒரு தைரியமான பிள்ளை அப்படின்றது நல்லாவே தெளிவாக தெரியுதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மைண்ட் ப்ரெஷரில் இருக்கும். ஒரு உயிரை நம்ம மாச்சிக்கிறோம் அப்படின்னும் போது மன ரீதியாக உடல் ரீதியாக நம்மளுடைய உடல் அன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எவ்வளோ ஒரு பதட்டம், எவ்வளோ ஒரு டென்ஷனில் நம்ம இருப்போம் நம்மளுக்கு தெரியும். அந்த நேரத்துலையும் செல்ஃபாக ட்ரைவ் பண்ணி போயிருக்கா. போய் ஒரு இடத்துல நின்று ஏதோ பூச்சி மருந்து சாப்பிட்டு அவங்களுடைய உயிரை போக்கியிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த நேரத்துலேயும் வாய்ஸ் நோட்டு கொடுத்துருக்குறாங்க அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு. அப்பா என்னுடைய உயிரை நான் வந்துட்டு போக்கிக்கிறேன், என் லைஃப் நான் முடிச்சுக்கிறேன், நான் எண்டு பண்ணிக்கிறேன் என்னுடைய லைஃப்பை, என்னை மன்னிச்சிடுங்கப்பா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நீங்கள் எனக்கு நல்லது தான் பண்ணீங்க, ஆனால் எனக்கு தான் வாழ்க்கை சரியாக அமையலை, நான் எவ்வளோ உங்ககிட்ட சொன்னாலும் அது எனக்கு தீராத பிரச்சனையாக ஆகிடும் போல இருக்குது, எனக்கு வேறு ஒரு வாழ்க்கையும் தேர்ந்தெடுத்துக்க இதுக்கப்புறம் முடியாது, ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன், எனக்கு இந்த லைஃப்லும் இனிமேல் செட் ஆகாதுன்னு புரிஞ்சிடுச்சு, இருந்து உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் நல்லது தான் பண்ணீங்க, ஆனாலும் எனக்கு நல்ல வாழ்க்கை அமையலப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, I love you அப்பா, லவ் you அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ள கதறி அந்த ஆடியோ கேட்க முடியலங்க. நான் சும்மா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது லைட்டாக அப்படியே செல்லு பார்க்கும்போது அந்த நியூஸ் வந்துட்டு எனக்கு ஒருத்தவங்க அனுப்பிச்சாங்க, அதை நான் பார்த்தேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே நான் கை கழுவிட்டேன். எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும் அந்த வாய்ஸ் நோட்டு அவங்க பேரண்ட்ஸ்க்கு போகும்போது, பிள்ளை எங்கே இருக்கிறா, கார் எங்கே எடுத்துருக்கிறா, அந்த லொக்கேஷன் எங்கே, செல்லில் எங்கே டவர் காமிக்குது, எவ்வளோ ஒரு பதட்டமான சூழ்நிலையில் அந்த பெற்றவங்க அன்னைக்கு இருந்திருப்பாங்க. பிள்ளையை காப்பாற்றிடலான்ற எண்ணத்தில் ஓடி வந்திருப்பாங்க. பிள்ளை உயிரோட இல்லைன்னு தெரிஞ்சு எவ்வளோ துடிச்சிருப்பாங்க, எவ்வளோ வலிங்க. கேட்டதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. 500 பவுன் கேட்டிருக்கிறாங்க, 300 பவுன் போட்டிருக்கிறாங்க, கார் கேட்டிருக்கிறாங்க, 78 70 சம்திங் சொல்கிறாங்க, லட்சம் அவ்வளோ. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் 75 லட்சத்துக்கிட்ட அந்த கார் வாங்கி கொடுத்துருக்குறாங்களாம். எவ்வளோ வந்துட்டு பிஸ்னஸ்க்காக வந்துட்டு கேட்டிருக்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டில். அப்போ நீங்கள் அவங்க அப்பா சொல்கிறாங்க, பெண்ணுடைய அப்பா, பெண்ணு வந்துட்டு ஒரு 6 மாதம் நல்லபடியாக சந்தோஷமாக சுமூகமாக இருக்கட்டும், யாருக்கு செய்ய போகிறோம், ஒரே பிள்ளை தானே மாப்பிள்ளை அந்த வீட்டுக்கு, அந்த பிள்ளைக்கு செய்யாமல் நம்ம யாருக்கு செய்ய போகிறோம், எல்லாம் நம்ம பிள்ளைக்கு தானே போக போகுது அப்படின்ற எண்ணத்தில் 6 மாதம் கழிச்சு கூட நாங்கள் செய்யலான்னு இருந்தோம், நாங்கள் ஏங்க இப்படி போச்சு அப்படின்னு அந்த அப்பா கதறாரு. எல்லாமே வந்துட்டு என் பிள்ளைக்கு தானே எல்லாமே, நான் யாருக்குங்க கொடுக்க போகிறேன், லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வரதட்சணை கொடுமை நம்ம எந்த காலத்தில் அங்கே இருக்கிறோம்? முன்னாடி நடந்திருக்கலாம், பக்குவப்படாத மனிதர்கள் இருந்தாங்க, ராட்சச குணம் கொண்ட மனிதர்கள் இருந்தாங்க, சரி நடந்திருக்கலாம். இன்னைக்கு எல்லாமே படிச்சிருக்கிறாங்க, பக்குவப்பட்டு இருக்கிறாங்க, அவங்கவுங்க காலில் நிற்கிறாங்க, சுய சம்பாத்தியம் பண்ணுறாங்க, ஆண் பெண் எல்லாருமே. இன்னைக்கு அந்த காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். இந்த காலத்துலேயே ஒரு இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது யாரை நொந்துக்கிறதுனே தெரிலங்க. யார்கிட்ட முறையிடுறது, யாரை கேள்வி கேட்குறதுனே தெரியல. ஒரு உயிர் என்ன இப்படின்ட்டு போயிடுது அசால்ட்டா. அந்த பெண்ணு மேலே எனக்கு ரொம்ப மன வருத்தத்தோடு நான் இந்த சொல்கிறேன். அவ்வளோ ஒரு போல்டான பொண்ணு, அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கையான பொண்ணு, தன் காலில் நிற்கிற பொண்ணு, போடா டேஷ்ன்னு சொல்லிட்டு அவங்க பெத்த வீட்டுக்கு வந்திருக்க கூடாது. வந்துட்டு அவங்க அப்பா அம்மா கிட்டேயே அம்மா எனக்கு முடியலம்மா, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடாது. அவங்க அப்பா சொன்ன ஒரே வார்த்தை, அனுசரிச்சு போ அப்படின்ற சொன்ன ஒரே வார்த்தைக்காக இருந்து இருந்து பொறுத்து பொறுத்து பார்த்து தன்னுடைய உயிரை விட்டிருக்கான். ஒரு ஆம்பளை எதுக்குங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க? ஆண் ஆண் ஆம்பளை நெடில் ஆண் அப்படின்னு அந்த பெண்ணை கட்டிக்கிட்டு போயிட்டு அவளை கண்கலங்கமாக பார்த்துக்கிட்டு அவளுக்கு வேண்டியதை செஞ்சிட்டு அம்மாவுக்கு அம்மா, அப்பாவுக்கு அப்பா, ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு, அண்ணன் தம்பிக்கு அண்ணன் தம்பியாக இருந்து ஆறுதலாக அனுசரணையாக இருக்கணும் தானே. பணம் மட்டும் வாங்கிக்கிறீங்கல்ல, வரதட்சணைன்ற பேரில் பொண்ணு வீட்டிலேருந்து சுரண்டி வாங்கிக்கிறீங்கல்ல, அது எப்படிங்க கூச்சமே இல்லாமல் பொண்ணு வீட்டில் இருந்துட்டு சுரண்டி வாங்குறீங்க? கொஞ்சம் கூட உடம்பு கூசாது. அப்போ நீ எதுக்கு இருக்கிற, நீ எதுக்கு சம்பாதிக்கிற, நீ எதுக்கு இருக்கிற? பொண்ணு வீட்டிலேருந்து ஒரு கூச்ச மாச்சமே இல்லாமல் அந்த நகைங்களை வாங்கி அந்த பொருட்களை வாங்கி உபயோகம் பண்ணிக்கிறியே, கூச்சமே இருக்காதா இந்த ஆம்பளைங்களுக்கெல்லாம்? பெண்ணை பெற்றவங்க எவ்வளோ ஒரு கனவோட ஆசையோட தன்னுடைய தான் பிறந்து பெற்று வளர்த்த பொண்ணை கொடுக்குறா அப்படின்னா தன்னுடைய உயிரையே கொடுக்குறா. வச்சு பத்திரமா பார்த்துக்கடா, என்னுடைய தங்கத்தை பத்திரமா பார்த்துக்கடா, என்னுடைய பிள்ளையை பார்த்துக்கடா அப்படின்னு கொடுக்குறான். அவன் எப்படி தாங்கணும் அந்த பிள்ளைய, எப்படி பார்த்துக்கணும்? நம்மளுக்காகவே ஒரு ஜீவன் வந்திருக்கு, நமக்காக அந்த ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையை வந்துட்டு தாங்க கூட வேணாம், மைண்டு ப்ரெஷர் கொடுக்காம இருக்கலாம்ல. குடும்பத்தில் சண்டை பிரச்சனை வரதாங்க செய்யும், எதுலேயுமே இல்லாமல் கிடையாது. ஏன் சாகிற அளவுக்கு அப்படியே ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க ஒரு பிள்ளைக்கு? எத்தனை கனவுகளோடு வந்திருப்பா அந்த பிள்ளையும், எவ்வளோ சந்தோஷத்தோட எவ்வளோ ஒரு நினப்போடு வந்திருப்பா. அவள் மிரண்டு போகிற அளவுக்கு அவனுக்கு அந்த செக்ஸ் டார்ச்சரு, வரதட்சணை கொடுமை, அந்த பிள்ளை எவ்வளோ மிரண்டு போயிருப்பா. இது எல்லாமே நியாயப்படுத்தி நியாயப்படுத்தி நம்ம எவ்வளோ பேசினாலும் ஏன் இந்த பிள்ளைங்க இந்த காலகட்டத்திலையும் இந்த பக்குவம் இல்லாத ஒரு செயலை செய்துட்ருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. தற்கொலை எதுக்குமே நிரந்தர முடிவு கிடையாது இல்லைங்களா? பண்ணான நேராக கார் எடுத்துக்கிட்டு வந்தியா, நேராக டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாசல் நில்லு, ஃபோன் அடித்து வரவை அவனை. படிச்சிருக்கிறீங்கல்ல, அந்த படிப்பு என்ன உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காப்ப? படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், போதுமா? உயிர் போகிற அளவுக்கு அந்த பக்குவம் கொடுக்கலன்னா அந்த படிப்பு அந்த வேலை மண்ணாங்கட்டி டேஷ் எதுக்குங்க? அவ்வளோ ஒரு கோழையாக போச்சு மனசு.
சாகுற அளவுக்கு உனக்கு தைரியமான முடிவு எடுக்க தெரிஞ்சவங்களுக்கு வாழணுன்ற ஒரு தைரியம் துணிச்சல் ஏன் வரலை? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கம் என்ன சொல்லிடுவாங்க, ஊரார் என்ன சொல்லிடுவாங்க, சொந்தக்காரங்க என்ன சொல்லிடுவாங்க, தலை எழுத்து. எந்த டேஷ் என்ன சொன்னால் என்னங்க? அதே சொந்தக்காரவங்க கொஞ்ச நாள் இந்த நியூஸ் பேசுவாங்க, அடுத்தது வேற நியூஸ்க்கு போயிடுவாங்க. நம்மளுக்கு தாங்க இழப்பு, மற்றவங்களுக்கு அது நியூஸு. ஸோ அதனால் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை ரித்தன்யாக்காகவும் நான் சொல்லுறேன், தற்கொலை ஒரு நிரந்தர முடிவு கிடையாதுங்க, அது தீர்வும் கிடையாது. ஒரு நிமிஷம் உங்களுடைய பெற்றவங்க, உங்கள் கூட பிறந்தவங்க, உங்கள் சுற்றி நல்லவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்கள பற்றி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். அடுத்த லைஃப் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. காலம் நல்ல மருந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த லைஃப் அமையலைன்னா அந்த பிள்ளை வந்து வாய்ஸ் ரெக்கார்டில் சொல்லியிருக்கிறா, எனக்கு வேற ஒரு வாழ்க்கையிலையும் போகிறதுக்கு விருப்பம் இல்லை, ஒருத்தனுக்கு ஒருத்தி, அதனால தான் நான் எனக்கு இது லைஃப் முடிச்சுக்கிறேன்னு சொல்கிறா. நல்ல பிள்ளையாக தான் இருக்கிறா. ஆனால் அது உயிர் போக்கிக்கிற அளவுக்கு தேவையில்லை இல்லைங்க. காலம் கடந்து போய் காலம் ஒரு நல்ல மருந்து நம்மளுக்கு கொடுக்கும். அப்போது அவளுக்கு வேற ஒரு லைஃப் அமைச்சிக்க விருப்பம் இல்லைன்னா கூட அவங்க பெற்றவங்க கூட இருந்து அவளுடைய காலத்தை ரன் பண்ணலாமே. எவ்வளோ இருக்குங்க. கல்யாணம் திருமணம் மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது. அதையும் தாண்டி இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம பண்ணுறதுக்கு. ஸோ தயவுசெய்து சொல்கிறேன், இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க எத்தனை ரித்தன்யாக்கள் பார்க்குறாங்கன்னு தெரியல. அதே போல் அந்த ஆண் கல்யாணம் பண்ணுறீங்கல்ல, கல்யாணம் பண்ணி வரதட்சணை வாங்கிட்டா மட்டும் அவன் ஆண் பிள்ளை கிடையாது. வர பெண்ணை வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கிறது தான் ஒரு ஆண் மகனுடைய அழகு. ஆண் அப்படின்னா ஒரு தைரியம், திமிர், சொல்லும் போதே ஒரு பெருமையாக இருக்குல்ல. நான் ஆம்பளை, பிறப்பால ஆம்பளைலாம் ஆம்பளை கிடையாதுங்க. எவன் ஒருத்தன் குடும்பத்தை வந்துட்டு நிர்வகிக்கிறானோ, அந்த பிள்ளையை வந்து பார்த்துக்கிறானோ அவன் தான் கரெக்டான ஆம்பளை. இப்போ இந்த பிள்ளையை வந்துட்டு சாகிற அளவுக்கு கொண்டு வந்தவன்லாம் ஆம்பளையே கிடையாது. ஆனால் நல்ல ஆம்பளைங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. எந்த வரதட்சணை வேணாம், பொண்ணு பொருள் வேணாம், காசு பணம் வேணாம், உங்கள் பிள்ளையை மட்டும் கொடுங்க, தங்க மாட்டம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற பிள்ளைகளும் இன்றைக்கி இருக்க தான் செய்கிறாங்க. நானும் கண் கூட பார்த்துட்ருக்குறேன். அவங்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி பொறுக்கி புறம்போக்கு கேடு கட்டவன், இந்த மாதிரியான குணம் படித்தவன், இவன்லாம் ஆம்பளையும் கிடையாது, மனுஷனும் கிடையாது, எந்த ஜென்மத்திலையும் என்னை பொறுத்த வரைக்கும் சேர்த்துக்கே கிடையாது. ரொம்ப ரொம்ப கேவலமான கேவலமான ஒரு ஜென்மம் அவன்லாம். பொண்டாட்டியை வச்சு காப்பாற்ற முடியாத ஆம்பளைங்க யாருமே வந்துட்டு நல்ல மனுஷனே கிடையாது. முதல்ல அவன் ஜென்மமே கிடையாது, அவ்வளோதான். ஸோ அதனால் இந்த பதிவை பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, தயவு பண்ணி தற்கொலை அப்படின்ற முடிவுக்கு போகாதீங்க. அந்த பெண்ணுடைய பெற்றவங்களுக்கு எவ்வளோ மனசுக்கு வேதனையாக இருக்கும். நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக சிரிக்க முடியாது. ஏன்னா அவள் லவ் மேரேஜ் பண்ணால் கூட ஓரளவுக்கு மனசு வந்துட்டு அவங்களுக்கு பக்குவமாகும். கொஞ்சம் காலம் கடந்து நம்மளா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம், நம்மளா பள்ளம் தோண்டி நம்மளா நம்ம பொண்ணு அந்த பள்ளத்தை தள்ளிட்டுமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு அவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக அந்த கொடுத்துட்டு போயிட்டா, தண்டனை கொடுத்துட்டா.
ஸோ அதனால் யாரும் வந்துட்டு தற்கொலை பண்ணுறா அப்படின்ற முடிவுக்கு மட்டும் போகாதீங்க. ஒரு நிமிஷம் நல்லா யோசிங்க. யோசித்து உங்களுடைய பெற்றவங்ககிட்ட போங்க. பெற்றவங்களும் உங்களுக்கு எதுவும் பண்ணலையா, இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளோ உதவிகள் பண்ணுறாங்க, அங்கே போய் நில்லுங்க. மாதர் சங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட உங்களுடைய மனக்கவலைகளை சொல்லுங்கள். நீங்கள் உங்களுடைய உயிரை போக்கிக்கிற அளவுக்கு இங்கே எதுவுமே பெரிய விஷயம் கிடையாது. உங்கள் உயிரை தாண்டி பெருசு எதுவுமே கிடையாது. உயிர் தான் பெருசு, அதுக்கு கீழே தான் எல்லாமே. அப்படின்னு வரும்பொழுது தற்கொலை எதுக்கும் நிரந்தர தீர்வு கிடையாது. தற்கொலை அப்படின்ற விஷயத்தை தயவு செய்து யாராவது ஒருத்தவங்க மனசுக்குள்ள நினச்சிருந்தா கூட கைவிட்டுருங்க. மனசு பயங்கர கனத்தோட இந்த பதிவை நான் முடிக்கிறேன். அந்த ஃபேமிலிக்கு காலம்தான் நல்ல ஒரு மருந்தாக இருக்கணும். இறந்த அந்த பிள்ளைக்கு என்னுடைய இரங்கலையும் தெரிஞ்சுக்கிறேன். தவறான முடிவு rithanya நீங்கள் எடுத்தது கஷ்டமாக இருக்குது. இந்த பதிவை பார்க்குறவங்க யாராவது ஒருத்தவங்க மனம் மாறினா கூட எனக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும். Take care.